உசிலம்பட்டி அருகே மக்காச்சோளத்தில் படைப்புழு தாக்குதலால் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பாதிப்பு, விவசாயிகள் வேதனை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சேடப்பட்டி ஒன்றியத்தில் உள்ள பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் மக்காச்சோளம் சாகுபடி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் டி ராமநாதபுரம், மேல திருமாணிக்கம், சங்கரலிங்காபுரம், பாப்பநாயக்கன்பட்டி, காமாட்சிபுரம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகள் மக்காச்சோளம் சுமார் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான மக்காச்சோள பயிர்கள் அடைப்புழு தாக்குதலால் பாதிப்படைந்திருக்கின்றன. இந்நிலையில் மக்காச்சோளம் நன்கு விளைந்து அறுவடைக்கு தயாராக உள்ள சூழ்நிலையில் படைப்புழுக்கள் தாக்கி சேதமடைந்தது. மேலும் மக்காச்சோளம் விளைச்சலின்றி அதிக பாதிப்படைந்தது. இதனால் ஏக்கருக்கு இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்து மிகுந்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து சேடப்பட்டி யூனியன் அலுவலகத்திலும் வேளாண் துறை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், மேலும் பாதிக்கப்பட்ட மக்காச்சோளராக பயிர்களை பார்வையிட்டு ஆய்வு செய்யவில்லை என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகம் படைப்புழுக்களால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோள பயிர்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சேடவெட்டி வட்டம் டி ராமநாதபுரம். நாங்கள் இந்த மாதிரி மக்காச்சோளம் இருபத்தஞ்சி ஏக்கருக்கு மேலே பயிரிட்டு வச்சுருக்கேன். ஒன்றுக்கு இருபத்தஞ்சி ஏக்கர் நான் மற்ற விவசாயம் இருக்காங்க, ஒரு நூறு ஏக்கர் நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலே தான் வச்சுருக்காங்க. ரொம்ப நாளாக இப்படி ஆகி ஒன்றுமே பலன் இல்லை. அதில் சேடவெட்டி யூனியனில் போய் நாங்கள் ரெண்டு மூணு வட்டமும் சொன்னோம். ஆஃபீஸர் வாரேன் வாரேன்னு சொல்லி அனுப்பினாங்க. இதில் இதுவும் இல்லாமல் பன்னி தொல்லைகளும் அதிகமாகி ஆகி அதில் நஷ்டமாகி போய் ஏக்கருக்கு ரொம்ப புழு விழுந்து ஒன்றுமில்லாமல் ஆகி போச்சு. இதுக்கு நீங்கள் தான் சேடவெட்டி யூனியன்லேருந்து நாங்கள் கேட்டோம். நாங்கள் வாரம் வாரம்னு சொல்கிறாங்க, ஒருத்தரும் வரல. இதே போல் பேரையூர் தாலுகால ஆஃபீஸ்லேயும் போய் சொன்னோம், அங்கேயும் வரல. தோட்டக்கலையிலையும் போய் நாங்கள் தகவல் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னோம், வாரம் சார் வாரம் சார்ன்ட்டு ஒன்றுமே எங்களை இல்லை. நாங்கள் நீங்கள் தான் கேட்டு கொடுக்கணும். ஆஃபீஸருக்கு பார்த்து நீங்கள் கேட்டு இழப்பீடுக நீங்கள் பார்த்து இருபத்தஞ்சி ஏக்கருக்கு மேலே நான் வச்சுருக்கேன். ரொம்ப வாழ்வாதாரம் இதாகி ரொம்ப இன்றைக்கி நான் குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு வச்சுட்டு ஒன்றுமே பலன் இல்லாமல் சும்மா இருக்கேன். இதுக்கு சேடவெட்டி யூனியனில் நான் போய் சொல்லி பார்த்தேன், நாலஞ்சு முறை சொல்லி பார்த்தேன், ஒருத்தர் ஆஃபீஸர் வரல. பேரையூர் தாலுகா ஆஃபீஸ்லேயும் போய் தாசில்தார்கிட்ட சொன்னோம், அவரும் இன்னுமே இது பண்ணலை. நீங்கள் தான் ஆஃபீஸர் பார்த்து இல இழப்பீடுகளை நீங்கள் வழங்க வேண்டி டி ராமநாதர் மக்களுக்கு. என் பேர் ஏ சரவண பாண்டியன். என்ன எங்கள்